Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிகவும் முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய 27ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமைங்கிறது ஆல்ரெடி 2-3 வீடியோவில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நாளைய சனிக்கிழமை பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் சாதாரண நாள் கிடையாது. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படும். சனி பிரதோஷ நாளில் இதெல்லாம் செய்தால் சனி பகவான் மகிழ்ச்சியாக இருப்பார். இந்த 5 விஷயங்களை சனி பிரதோஷமான நாளை நாள் விரதத்தில் தானமாக செய்யணும். அப்படி என்ன தானம் செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி சனி பகவான் மகிழ்ச்சியாக இருப்பார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நான் என்ன சொல்கிறேனோ அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். மெயினாக சனி தோஷத்துலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். சனி தோஷத்துலேருந்து தப்பித்தாதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியானது அடைய முடியும். ஸோ அதற்காக தான் இந்த வீடியோவில் வந்து சனி தோஷத்தை நீக்குவதற்கு சனி பிரதோஷத்தில் தானங்கள் செய்யுங்க என்பதை சொல்கிறேன். அப்படி என்ன செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை அப்படியே வந்து செய்து பயன்பெறுங்க. இருக்கிறதுலே மோசமான கிரகம் எதுனா சனியை தான் சொல்லணும். யாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனினாவே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி ஒருவரை குப்பையிலேருந்து கோபுரத்துக்கு வைப்பார், கோபுரத்திலேருந்து குப்பையில் கொண்டு வந்துடுவார். அந்த பவர் சனிக்கு இருக்குது. ஒருவருடைய வாழ்க்கை நல்லா போயிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கர பிரச்சனையாக போகும். அதற்கு காரணம் என்னென்னா சனி தான். சனியை பொறுத்த வரைக்கும் யாரையுமே வந்து அவர் விடமாட்டார். ஒரு ஆபத்து வரும்போது தான் நமக்கு சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை வந்து உணர முடியும். ஸோ அது உணர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக சனி என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துவாருன்னு தெரியும். ஸோ அப்பேற்பட்ட சனி பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு சனி பிரதோஷ நாளில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து செய்யணும். ஆல்ரெடி எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரியான பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்கணும், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க.
இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சனி பிரதோஷ நாளில் நாளை நாள் சில பொருட்களை தானம் செய்யணும். தானம் செய்வது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. அப்படி தானம் செய்யறது என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சனி பிரதோஷ நாளில் என்னென்ன தானங்கள் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் இதை செய்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு மாதமும் திரியோதச திதியில் பிரதோஷ விரதமானது அனுஷ்டிக்கப்படும். 2025 ஆண்டு தமிழ் வருடம் பிறந்து முதல் பிரதோஷமாக நாளை நாள் சனி பிரதோஷமானது வருது. இந்த சனி பிரதோஷ விரதத்தில் தற்செயல் நிகழ்வு நமக்கு உருவாகுது. அந்த தற்செயல் நிகழ்வு உருவாகிறதுனால இந்த தானங்கள்லாம் வந்து செய்யணும். சனிக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷ விரதம் சனி பிரதோஷ விரதம் என்று அழைக்கப்படும். இந்த நாளில் சிவன் மற்றும் பார்வதி தேவியோடு சனி பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். பிரதோஷ விரதங்கிறது சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு மற்றும் சனிக்கிழமை சனிதேவனுக்கே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த தமிழ் ஆண்டு பிறந்து முதல் பிரதோஷ விரதம் கரெக்டாக 10 மே 2025 சனிக்கிழமை நாளை நாள் இருக்குது. சனி பிரதோஷ விரத நாளில் என்ன விஷயங்களை தானம் செய்ய வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை அறிந்து கொள்ளுங்க. அறிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து பயனும் பெறுங்க. நாளைய சனி பிரதோஷ விரத நாளில் என்ன நன்கொடை செய்ய வேண்டுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நாளைய சனி பிரதோஷ விரத நாளில் உணவு அல்லது தானியங்களை தானம் செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. இவ்வாறு நாளை நாள் நீங்கள் செய்கிறதுனால சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் செல்வமும் உணவும் உங்களுக்கு பெருகும். இது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இதனோடு சனி பகவானுடைய ஆசீர்வாதம் நீங்கள் பெற முடியும். சனி பகவானுடைய ஆசீர்வாதம் பெற நாளை நாள் நான் சொன்ன மாதிரி உணவு அல்லது தானியங்களை தானம் செய்யுங்க. என்ன உணவு வேணாலும் தானம் செய்யலாம், என்ன தானியங்கள் வேணாலும் தானம் செய்யலாம். ரெண்டில் ஆனால் ஏதாவது ஒரு தானம் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக நீங்கள் பெற முடியும். அப்புறம் நாளை நாள் நீங்கள் ரெண்டாவதாக பண்ண வேண்டிய தானம் என்னன்னா, சனி பிரதோஷ விரதத்தில் ஆடைகள் தானம் செய்வது சிறப்பு. ஆடைகள்னால் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை தானம் செய்வது நன்மை பயக்கும். நாளை நாளில் ஆடைகளை தானம் செய்தீங்கன்னா மகாதேவனை மகிழ்விக்க முடியும். அதனால் நாளை நாளில் தானம் செய்யுங்க.
கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கர்ச்சீஃபாவது வாங்கி தானம் செய்யுங்க. இதனால் சனி கிரகத்தினுடைய மங்களம் வந்து அதிகரிக்க செய்யும் உங்களோட வாழ்க்கையில். ஸோ ரெண்டாவதாக செய்ய வேண்டியது ஆடை தானம், அதுவும் கருப்பு நிற ஆடை தானம். அப்புறம் மூன்றாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா, நாளைய பிரதோஷ விரத நாளில் பழங்கள் தானம் செய்யலாம். ஆக்சுவலி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்காகவும் கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கவும் நாளை நாள் நீங்கள் தானம் செய்கிறது பழங்கள் செய்யணும். வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, அப்புறம் திராட்சை, அன்னாச்சி பழம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பழங்கள் வந்து கிடைக்குதோ அந்த பழங்களை வாங்கி நாளை நாள் பழங்களை தானம் செய்யணும். அப்படி நீங்கள் பழங்களை தானம் செய்தீங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். அதை விட ரெண்டு பேருக்கு இடையே அந்யோன்யமானது கூடும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பழங்கள் வந்து தானம் செய்யலாம். பழங்கள் தானம் செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையானது இருக்கும். அப்புறம் நான்காவதாக நாளை நாள் சனி ஏழரை சனிலாம் நடக்குதுல, அந்த ராசிக்காரங்கெல்லாம் நீங்கள் மெயினாக செய்ய வேண்டிய தானம் என்னன்னா கருப்பு எள்ளை வந்து தானம் செய்யணும். கருப்பு எள்ளை தானம் செய்தீங்கன்னா சனி தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். இதன் மூலம் திருமணத்தில் இருந்த தடைகளும் நீங்கும், வாழ்க்கையில் இருந்த பல தடைகளும் நீங்கும். அதனால் நான்காவதாக நாளை நாள் சனி தோஷத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறவங்க கருப்பு எள்ளை தான் தானம் செய்யணும். கருப்பு எள்ளில் சாதமோ, கருப்பு எள்ளில் செய்த இனிப்பு உருண்டையோ எது வேணாலும் தானம் செய்யலாம். இல்லை வெறும் கருப்பு எள்ளையே வந்து தானம் செய்யலாம் எறும்புகளுக்கு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இதன் மூலம் திருமணத்தில் இருந்த தடைகள் உங்களுக்கு நீங்கும். அப்புறம் ஐந்தாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா பசுவுக்கு தானம் செய்கிறது. நாளை நாள் வாய் பேச முடியாமல் இருக்கக்கூடிய அந்த பசுக்கு தானம் செய்வது மிகவும் கங்குலகரமானதாக சொல்லப்படுது. அதாவது வாழ்க்கையில் மங்களங்கள் தடையில்லாமல் நடக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த பசுதானம் இருக்கும். இதை செய்வதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் வரும். அதனால் நாளை நாள் பசுவுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை தானம் செய்யுங்க. அது இதுதான் அதுதான் அப்படிங்கிறது நான் சொல்லலை, எது வேணாலும் தானம் செய்யுங்க. எது செய்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த 5 தானங்கள் தாங்க நாளை சனிக்கிழமை செய்யணும். இந்த ஐந்துமே உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் உங்களுக்கு எது வந்து மெயினாக தேவையோ அதற்காக தானம் செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த சனி பிரதோஷத்துடைய முக்கியத்துவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சனி பிரதோஷத்துடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. சனி பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் சிவபெருமான் சனிதேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற முடியும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். இதன் மூலம் குழந்தைகள் வந்து உங்களுக்கு கிடைக்காம இருந்ததுன்னா குழந்தைகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானங்கள் செய்து சிவனை வழிபாடு செய்ய மறக்காதீங்க.
இதுதாங்க உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக நாளை நாள் இந்த தானங்கள் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த தானங்கள் செய்து புண்ணியத்தை வந்து பெற்றுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.